கிரித்திஸ்,10-ம் வகுப்பு. குளிர் பாலைவன காப்பகம். யுனெஸ்கோவின் மனித மற்றும் உயிர்கோளம் எம்ஏபி திட்டத்தின் கீழ் இமாச்சல பிரதேசத்தின் லாஹவுல் மற்றும் ஸ்பிடி மாவட்டத்தில் உள்ள ஸ்பிதி பள்ளத்தாக்கு இந்தியாவின் முதல் குளிர் பாலைவன உயிர்கோளம் காப்பகமாக அங்கீகரிக்கப்பட்டு உள்ளது. சீனாவின் ஹாங்சோவில் நடைபெற்ற முப்பத்தி ஏழாவது சர்வதேச ஒருங்கிணைப்பு கவுன்சில் கூட்டத்தில் இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டது. ஸ்பிதி குளிர் பாலைவன உயிர்கோள காப்பகம் ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபது சதுர கிலோமீட்டர் புவியியல் பரப்பளவை கொண்டுள்ளது. மூணாயிரத்தி முந்நூறு முதல் ஆறாயிரத்தி அறநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த சரணாலயம் ஸ்பிதி வனவிலங்கு பிரிவு, பரலாச்சா கணவாய், சர்ச்சு உள்ளிட்ட லாஹவுல் வனப்பிரிவின் அருகிலுள்ள பகுதிகளையும் உள் அடக்கியது. திபெத்திய ஓநாய், பனிச்சிறுத்தை, சிவப்பு நரி, ஐஃபாக்ஸ் ஆடு, நீலச்செம்மறி ஆடு போன்ற விலங்குகளும் இமயமலை பனிச்சேவல், தங்க கழுகு உள்ளிட்ட பறவை இனங்களும் பல மருத்துவ தாவரங்களும் இருக்கின்றன. இமாச்சல பிரதேசத்தின் இயற்கை மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தையும் சூழல் இயலையும் பாதுகாப்பதற்கும் உதவும். கிறிஸ்துஸ் பத்தாம் வகுப்பு சுப குளிர் பாலைவன காப்பகம். கு.கிரிஷ்,3-ம் வகுப்பு. தெரிந்து கொள்ளுங்கள். உலகின் வாட் உலகின் மிக பெரிய தீபகற்பம் அரேபியா தீபகற்பம். மத்திய தரைக்கடலில் உள்ள மிகப்பெரிய தீவு சிசிலி. இயற்கை ரப்பரை அதிகம் உற்பத்தி செய்யும் நாடு தாய்லாந்து. போலியோ தடுப்பு ஊசியை உருவாக்கிய விஞ்ஞானி ஜோனாஸ் சால்க். வாவ், பியூட்டிஃபுல், நல்ல விஷயம் தம்பி. கு.கிரிஷ்,மூணாம் வகுப்பு. மு.தேவதர்ஷன்,நாலாம் வகுப்பு. புத்தகம் புத்தகம் அறிவின் களஞ்சியம், அமைதியின் உறைவிடம், பழமையின் படைப்பு, அறியாமையின் விடை, சாதனையின் சான்று, உண்மையின் பதிப்பு, புதுமகளின் தொகுப்பு. வாவ், பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் தம்பி, பியூட்டிஃபுல். மு.தேவதர்ஷன்,நாலாம் வகுப்பு, பியூட்டிஃபுல். கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் பா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.